Radio City.
Love Guru last 2 years உங்களுடைய ஷோ நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். உங்களுடைய ஷோல நீங்க ஷேர் பண்ணக்கூடிய வாழ்க்கை பதிவுல அவங்க love ஃபெயிலியரா இருப்பாங்க, அல்லது காதல்ல ஏமாந்திருப்பாங்க, அல்லது ஏமாத்தி இருப்பாங்க. அவங்க எவ்வளவு வேதனையில இருந்து இந்த காதலை பற்றி அவர்கள் குறை சொல்லியே பேசினாலும் நீங்க மட்டும் கடைசியா அந்த காதலுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுவீங்க. எனக்கு அது ஏன்னு தெரியல. காதலுக்கு நீங்க ஏதாவது PRO வேலை பாக்குறீங்களா, இல்ல காதலை கண்மூடித்தனமா நீங்க சப்போர்ட் பண்றீங்களா? எனக்கு என்னமோ நீங்க காதலை நோக்கி ரொம்ப பயாஸ்டா செயல்படுற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சகானா என்ற தோழி மின்னஞ்சல் பண்ணிருக்காங்க. எஃப்எம் ஓடு இணைந்திருக்கீங்க. எஃப்எம்னா ரேடியோ சரி. ஆக்சுவலா இந்த ஜேர்னில, அதாவது என்னைக்கு இந்த லவ் குரு அப்படிங்கிற மாஸ்கை போட்டனோ அன்னையிலிருந்து என்னை நோக்கி வைக்கப்படக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டுல இதுவும் ஒண்ணு. ஆனா நானும் இதை பல தடவை சொல்லிட்டு தான் இருக்கேன். நான் காதலுக்கு PRO வேலை பார்க்கல. எல்லோரும் காதலிங்க, கமான் love மேரேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. காதலுடைய பாதையில நிறைய போராட்டங்கள் இருக்குது, நிறைய தோல்விகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளவு போராட்டங்களையும் கடந்து உங்களால அந்த காதல ஜெயிக்க முடியும்னா காதலிங்க அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். என்ன சொல்ல போனா ஒரு சில பேர் எனக்கு மெயில் பண்ணிருக்காங்க, உங்களுடைய ஷோ கேட்டா எனக்கு காதலிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை தாண்டி காதல் மேல ஒரு பயம் வருது லவ் குரு, இவ்வளவு போராட்டம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்ஸ் ஆஃப் ஃபியரை கிரியேட் பண்றீங்க அப்படின்னு. எனக்கு இன்னும் அது ரைட்டுன்னு தோணுது. தைரியம் இருக்கிறவங்க, நின்று போராட முடியும்னு நினைக்கிறவங்க, எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் அதை சமாளிச்சு இந்த வாழ்க்கையை நாங்க சேர்ந்து வாழ்வோம் நம்பிக்கை இருக்கிறவங்க, இவங்க காதலிச்சாலே போதுங்கிற. காதல்ங்கிற விஷயம் தப்பு பண்றதே கிடையாது, காதலர்கள் தான் தப்பு பண்றோம். அப்படி இருக்கும்போது எப்படி காதலை குறை சொல்ல முடியும்? நான் கேட்கறது சரிதானே சகானா, இல்லையா? கொஞ்சம் யோசிங்க. நான் கேட்கறது சரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மனசாட்சி உங்களுக்கு பதில் சொல்லும். அதற்கு பிறகு உங்ககிட்ட இருந்து ஒரு மின்னஞ்சல் நான் எதிர்பார்க்கிறேன். அந்த மின்னஞ்சலுக்கும் நான் கண்டிப்பா ஷோல பதில் சொல்லுவேன். ஸ்டேடியம் நீங்க கேட்டுட்டு இருக்கிறது எஃப்எம் ரேடியோ சிட்டி.